ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. So நண்பர்களே, ஸோ வெற்றிகரமாக ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம் P G T R B. அந்த தேர்வுக்கான நாளும் வந்து நெருங்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வுக்காக அந்த பதிவு வந்து நான் உங்களுக்கு வந்து பதிவு போடுறேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணணும் இல்லை இந்த டைமில் உங்களை பதட்டம் ஆக்கணும் அப்படின்றது என்னோட நோக்கம் அல்ல. தயவுசெய்து வந்து அப்படி யாரும் புரிஞ்சிக்காதீங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்பயே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலைல கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்காக தான் அந்த விழிப்புணர்வுக்கான அந்த பதிவு தான். நான் இதுவரையிலும் பார்த்த என்னோட அனுபவங்களை தான் இப்போ உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? அதனால வந்து யாரையும் உங்களை பதட்டப்பட வைக்கணுன்றது என்னோட அவசியம் இல்லை. பொறுமையாக வீடியோவை வந்து கேளுங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம எக்ஸாமுக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நேரத்துக்கு போயிடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மேக்ஸிமம் எயிட் தேர்ட்டி. ஓகேங்களா? ஸோ எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட்ராண்டா போயிடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்ற போகிற வந்தால் பொறுமையாக உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஸோ எந்த ரூம் எங்கே இருக்குது, எங்கே நம்மளோட எந்த ஆள் எங்கே இருக்குன்றது அதெல்லாம் செக் பண்ணுற தலைமை உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் அடிச்சு முடிச்சுன்னு ஒரு ஒன்பது ஒன்பது பாஞ்சுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பதட்டமாக இருக்கும், வேர்த்து கொட்ட ஆரம்பிக்கும். நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்க, எங்கே ரூம் இருக்குன்னு இந்த பக்கம் ஓடுவீங்க, எந்த ரூம் இல்லைம்மா அந்த ரூமுக்கு போமான்னுவாங்க. ஸோ இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் எக்ஸாம்பிள், இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்துட்டு இந்த ரூம் இல்லை சார், அந்த அந்த பிளாக் போவாங்க, இறங்கி போவாங்க, அந்த பிளாக்குக்கு ஓடுவாங்க. ஸோ அது ஒரு அது அந்த அந்த டென்ஷன் வந்து நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் அன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டென்ஷன் அப்படியே கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? அதனால நம்மளுக்கு அந்த பதட்டமே இருக்கக்கூடாது. ஸோ இயர்லி மார்னிங் எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியுமோ கிளம்பி நீங்கள் கரெக்டாக வந்து எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து எக்ஸாம் சென்டரை ரீச் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது எல்லாருமாலேயும் பண்ண முடியுது தான். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் சென்டருக்கு பஸ்ஸில் போக போறீங்களா இல்லை பைக்கில் போக போறீங்களா, எப்படி ட்ராவல் பண்ண போறீங்கன்றது அது உங்களோட ஓன் உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற போல நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. ஆனால் எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரீச் பண்ணிடுங்க. அது நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மன அமைதியை வந்து வச்சுன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். ஓகேங்களா? ஸோ அது அது வந்து நம்மள அதுவே ஒரு இருபது சதவீதம் நம்மளுக்கு எக்ஸாம் நோக்கி வந்து கொண்டு போயிடும். அந்த மனநிலையை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. எயிட் தேர்ட்டிக்கு ரீச் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட். ஸோ ரொம்ப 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 முக்கியங்க. ஸோ ஹால் டிக்கெட் தான் வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சாகணும். அடுத்து ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. ஒரு கவரில் ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்திருப்பீங்களே, அந்த ஹால் டிக்கெட்டை எடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So very very important. Hall டிக்கெட்டில் உங்களோட ஃபோட்டோ கிட்ட எல்லாமே இருக்கும், நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணிட்டு இருப்பீங்க. அதை எடுத்து என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் தான் வந்து மஸ்ட். ஏன்னா ஹால் டிக்கெட் வச்சு தான் உங்களை கிளாஸ் ரூமுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால நீங்கள் வந்து அதை பார்க்குறது பெட்டர். ஹால் டிக்கெட்டை எடுத்து வச்சுக்கோங்க. பதட்டலாம் இப்போயே எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் நம்ம கிளம்புறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதட்டத்தில் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கவர் எடுத்து அதை கவரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நாளைக்கு அப்படியே அந்த கவரோடு எடுத்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், கிளம்பிடலாம். ஓகேங்களா? So first first of all hall ticket print out எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு சில சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்ஸ் வந்து நீ காலையில் வந்து எடுக்கிறதுலாம் கூட நான் பார்த்துருக்கேன். நீ காலையில் என்ன சென்டரில் எடுத்துக்கணும் அப்படியே வேக வேகமாக எக்ஸாம் வரதான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. இப்போயே ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்து ஆல்ரெடி வச்சுன்னு இருப்பீங்க எல்லாருமே. நீங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது ஒன்று தான். ஸோ உங்கள் ஹால் டிக்கெட்டோட அந்த எக்ஸ்பிளைன் இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐடி ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக கம்பல்சரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்னோட இது பிரகாரம் ரெண்டு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. ஒன்று ஆதார் கார்டு இருந்தால் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேன் கார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பேன் கார்டும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை பேன் கார்டும் இல்லை பேன் கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பட்சமாக என்ன பண்ணலாம், டிரைவிங் லைசன்ஸ் அதையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் ரெண்டு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க, இல்லை மூணாக கூட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஃபோட்டோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்காது, இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்காது. ஸோ இது இந்த கான்ட்ரவர்சினா உங்களுக்கு அங்கே தேவையில்லாது. சார் அதில் டேட் ஆஃப் பர்த் இல்லையா இருந்தால் சார் ஒரு ஐடி ப்ரூஃப் தாங்க இதை வச்சுங்க, இது வேணாவா இருந்தாங்க சார் டிரைவிங் லைசன்ஸ் இதை பார்த்துங்க அப்படி நம்ம என்ன பண்ணலாம், செக் செக் எடுத்து ரிலாக்ஸாக கொடுத்து நம்ம பாட்டு உள்ள போயிட்டே இருந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் அது வந்து என்ன நான் டெட் எக்ஸாம் எழுதுறப்போ ஆதார் கார்டில் I D proof date of birth இல்லை, ஃபுல்லாக இல்லை, இயர் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஸ்டாப் பண்ணாங்க. நான் அதுக்கப்புறம் என்னோட டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்தேன், அப்புறம் என்னோட பேன் கார்டு கொடுத்தேன், அதை செக் பண்ணிட்டு அப்புறம் ஓகேன்னு உள்ள அனுப்பிட்டாங்க. அதனால ஐடி ப்ரூஃபை வந்து ஒரிஜினல் வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. ஒரு நம்மளுக்கு எதுக்குன்னா அப்படி நடக்கும்னு நான் சொல்ல வரல. சப்போஸ் அப்படி யாருன்னா வெரிஃபை பண்ணாங்கன்னா சில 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 கேம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல போங்கன்றவங்க, சில கேம்பஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாம் பார்ப்பாங்க. அதனால நம்ம அந்த இதில் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுங்க. ஓகேங்களா? சார் என்கிட்ட வந்து பேன் கார்டும் இல்லை டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா பதட்டப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க, நோ ப்ராப்ளம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பென். ஓகேங்களா? பென்னு ரொம்ப முக்கியம். இதுதான் நான் சொல்கிறதுக்காக இந்த வீடியோவே போட்டேன். ஓகேங்களா? ஸோ பெண்ணு பொறுத்தவரையிலும் நான் எக்ஸாம் இந்த பென் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொனை வந்து கொஞ்சம் தடியாக இருக்கும், சீக்கிரமாக ஷேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபில் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் அந்த பென். ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு ஆல் டிக்கெட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா பென் வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது டிரான்ஸ்பரண்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா எக்ஸாம் ஹாலில் வந்து அந்த இன்விஜிலேட்டர் வந்து டிரான்ஸ்பரண்டான பென் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ இந்த பென் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பென் வாங்கிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து இது போல ஒரு ரெண்டு பெண்ணையும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டிரான்ஸ்பரண்டாக இருக்கா போல பிளாக் பென் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அது ஆல்ரெடி உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். டிரான்ஸ்பரண்டாக பிளாக் பென் ஒரு பெண்ணும், நீங்கள் வேற நீங்கள் உங்களோட சாய்ஸ் வேற என்ன பென் வச்சிருக்கீங்க அப்படின்னா எடுத்துன்னு போங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் டிரான்ஸ்பரண்டாக பென் தான் யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஆல் டிக்கெட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால இது பேக்கப்புக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு பென் எடுத்துக்கோங்க. சப்போஸ் அதை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இந்த டிரான்ஸ்பரண்டான பென் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த பென் இல்லாமல் போய் யாருன்னா ஒருத்தர் டிக்கெட்டுன்னு பதட்டமாகக்கூடாது. அதனால மொத்தத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு மூணு பென் எடுத்துன்னு போங்க. ஓகேங்களா? எப்பயுமே மூணு பென் எடுத்துன்னு போகிறது பெட்ரு. ஸோ ஓகேங்களா? ரெண்டு பென் உங்களுக்காகவும், இன்னொரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா பெண் இல்லாமல் வந்தாங்க இல்லை பெண் எழுதாம போச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஒரு மூணு பென் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பென் வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதனால டிரான்ஸ்பரண்டான பெண்ணா இருக்கான்னு பாருங்க. அப்படின்னா ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தா அந்த ஸ்டிக்கர் பிரிக்க முடிஞ்சா கூட பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வாட்டர் பாட்டில், ஓகேங்களா? சில பேர் வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போவீங்க. வாட்டர் பாட்டிலும் கண்டிப்பாக சில இடங்களில் அலோவ் பண்ணுவாங்க, சில இடங்களில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ வாட்டர் பாட்டிலும் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதனால வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போறீங்க அப்படின்னா ஸோ டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டிலாக எடுத்துன்னு போங்க, ஓகேங்களா? ஒரு டிரான்ஸ்பரண்டாக இருந்தால் அலோவ் பண்ணுவாங்க, டிரான்ஸ்பரண்டாக இல்லை அப்படின்னா வாட்டர் பாட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. சில இடங்களில் வாட்டர் பாட்டிலே அலோவ் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ கர்ச்சீஃப், வாட்டர் பாட்டில் எல்லாத்தையுமே வச்சுட்டு போக சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து எடுத்துன்னு போறீங்க அப்படின்னா பேக்ல வச்சுட்டு போறா போல இருக்கும். சப்போஸ் அலோவ் பண்ணாங்கன்னா அது டிரான்ஸ்பரண்டா இருந்தால் அலோவ் பண்ணுவாங்க. அதையும் கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துன்னு போகக்கூடாத பொருட்கள் எது எதுனா இந்த எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் எதுவும் எடுத்துன்னு போகக்கூடாது. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்செட் யூஸ் பண்ணுவீங்க, அவங்க அப்படியே மறந்த போல என்ன பண்ணுவீங்க, எடுத்து பாக்கெட்டில் வச்சுன்னு போயிடுவீங்க, ஓகேங்களா? ஸோ பைக்கை நிறுத்திட்டு டக்குன்னு காதுலேருந்து எடுத்து பைக் பேக் பேண்ட் பாக்கெட்டில் வச்சுன்னு போயிடுற போல கூட வாய்ப்புகள் இருக்கும். அதனால அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஹெட்செட்லாம் மேக்ஸிமம் வந்து எக்ஸாமுக்கு போகிறப்ப யூஸ் பண்ணாதீங்க, உங்களோட பேக்ல வச்சுக்கோங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வர்றப்போ வந்து யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் நீங்கள் பேக்ல வச்சிருப்பீங்க. ஸோ போகிற அவசரத்தில் டக்குன்னு மடிச்சு பாக்கெட்டில் வச்சுன்னு போயிட்டீங்க அப்படின்னா அது சப்போஸ் தேவையில்லாம நம்மளுக்கு வந்து சில சிரமங்களை வந்து உருவாக்கும், ஓகேங்களா? அப்படி இல்லைனாலும் இன்விஜிலேட்டர் வந்து வாங்கி வச்சுட்டு எக்ஸாம் முடிஞ்சோன்னு கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு அது வந்துட்டு அந்த டென்ஷன் நம்மளுக்கு வேணாம், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸ், இது ரொம்ப முக்கியங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், மணி வந்து எடுத்து பர்ஸை வந்து யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணி பர்ஸ் வந்து யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்கும். ஸோ அந்த மணி பர்ஸை வந்து சில எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடுவாங்க, வேணாம்னு சொல்லிடுவாங்க. அதனால நீங்கள் மணி பர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி மணி பர்ஸ் எடுத்துன்னு போறீங்க அப்படின்னா மணி வந்து கம்மியாக எடுத்துன்னு போங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையானதை மட்டும், சாப்பாட்டுக்கு பஸ் ஃபேருக்கு மட்டும் தேவையானதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கின்னு மீதி பைசா வீட்டே வச்சுட்டு போயிடுங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் மணி பர்ஸை பேக்கில் கூட வச்சுட்டு போகலாம், இல்லை எங்கே வேணாலும் நீங்கள் கொடுத்துட்டு கூட போகலாம். இல்லை மணி பர்ஸை எடுத்துன்னு போகாம வெறும் பைசா மட்டும் எடுத்துன்னு போனீங்கன்னா இன்னும் சேஃப். பைசா மட்டும் எடுத்துன்னு போயிட்டு அழகாக எக்ஸாம் எடுத்து மறுபடியும் வந்து நேர்ந்துடலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மணி பர்ஸ் ஒரு இடம் கொடுத்துட்டு அது லாஸ்ட்ல நம்ம வாங்காத வந்துட்டு திருப்பி அலைச்சல் போட்டு நம்ம வாங்கி இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ அதனால அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் பெல்ட், ஓகேங்களா? ஸோ பெல்ட்டும் வந்து கேட்டு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஹால் டிக்கெட்டோட இதுலேயே வந்து பார்த்தோம். பெல்ட் கட்டிட்டு போகாதீங்க. வாட்ச், டிஜிட்டல் வாட்சாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அதையும் கேட்டு சொல்லுவாங்க. அதனால அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இது எதுக்காகனா உங்களை டென்ஷன் பண்ணணும் பதட்டம் பண்ணணுன்றதுக்காக சொல்லலை கைஸ், நான் தெளிவாக சொல்கிறேன். யாரும் இதை பார்த்துட்டு பதட்டப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு இரவு இரவுக்குள்ளேயே நீங்கள் அதெல்லாம் வந்து தயார் பண்ணி கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் ரிலாக்ஸாக போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு ரிலாக்ஸாக வரலாம், ஓகேங்களா? சரிங்க. ஸோ நீங்கள் இதில் சொன்னதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போவே எடுத்து எல்லாத்தையும் ஒரு இடத்த பக்காவாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ எந்த இடம் வேணுமோ அந்த இடத்த வச்சுக்கோங்க. சில பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இருந்தால் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. இல்லை சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எடுத்து உங்கள் பேக்கில் வச்சுக்கிறேன் சார் அப்படின்னா பேக்கில் வச்சுக்கோங்க. இல்லை இல்லை நான் பீரோவில் வச்சுட்டு நான் நாளைக்கு காலையில் எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கோங்க. ஆனால் இப்போவே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் அப்படியே குளிச்சுட்டு கிளம்பிட்டு அந்த பேக் எடுத்து அப்படியே போகிற போல இருக்கும். அப்படி ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது நல்லா இருக்கும், ஒரு டென்ஷன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு நம்ம மனநிலையை பக்காவாக வச்சுட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸாம் வந்து சூப்பராக பண்ணுவோம். அதுக்காக தான் அந்த பதிவு. உங்களை குழப்பமடைய, மறுபடியும் சொல்கிறேன், உங்களை குழப்பணுன்ற அந்த பதட்டம் அடையணுன்ற அந்த நோக்கம் எனக்கு இல்லை, ஓகேங்களா? ஸோ தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன் சார் என்கிட்ட பேன் கார்டு இல்லை, டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, ஐயோ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு பதட்டமாக இருக்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஆதார் கார்டே எடுத்துன்னு போங்க, நோ ப்ராப்ளம்.
ஓகேங்களா? ஸோ அதனால் அதை பற்றிலாம் நீங்கள் வந்து இது பண்ணிக்காதீங்க. இல்லை உங்களுக்கு வேறு எதனா ஐடி கார்டு இருந்தால் நீங்கள் அந்த ஐடி கார்டு கூட எடுத்துன்னு போங்க. ஓகேங்களா? ஆனால் ஆதார் கார்டு எடுத்துன்னு போயிடுங்க. ஆதார் கார்டு ஒரிஜினல் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் ஆதார் கார்டு ஒரிஜினல் இருக்கும். சில பேர் பேன் கார்டு வாங்கியிருக்க மாட்டாங்க. இப்போ மேக்ஸிமம் எல்லாம் பேன் கார்டு வாங்கிடுறாங்க. ஸோ சில பேர் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆதார் கார்டு மட்டும் எடுத்துன்னு போங்க போதும். அதனால நீங்கள் பதட்டம் அடைய தேவையில்லை. இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு போங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஓகேங்களா? அது இதெல்லாம் பார்த்துக்கோங்க கைஸ், பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நாளைக்கு நல்லா வந்து எக்ஸாம் வந்து ரிலாக்ஸாக அட்டன் பண்ணுங்க. அதுக்காக தான் அந்த பதிவு. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.